எம்.எஸ். விஸ்வநாதன் அவர்கள் வந்து பாரில் வந்து இவ்வளவு பெரிய செட்டு வாங்கிட்டு இருந்தார். நான் ஏற்கனவே பஸ்ஸுக்கு நான் சொல்லியிருக்கேன், இவ்வளவு பெரிய செட்டு, அதாவது கோடீஸ்வரர் வீட்டில் தான் அதெல்லாம் இருக்கும், வேற எங்கேயும் இருக்காது. அப்பேற்பட்ட நேரத்தில் எம்எஸ்சி அவர்கள் ஒரு செட்டு வாங்கிட்டு வந்து தேட்டரில் வச்சு தேட்டரில் வாசிக்கிறவங்க, வயல் வாசிக்கிறவங்க, கீபோர்டு வாசிக்கிறவங்க எல்லாம் வந்து சுற்றி பார்க்குறாங்க. சார் என்ன சார் இவ்வளோ பெரிய இந்த செட்டில் இந்த பாட்டை போட்டு நான் இன்னைக்கு சின்னவரை மயக்க போகிறேன். அப்படியா சார்? அந்த என்ன சார் செட்டு இவ்வளோ அழகாக இருக்கு அப்படின்னாங்க. உடனே எம்ஜிஆர் நேரம் பார்த்து, சார் ஒரு செட்டு வாங்கிட்டு வந்துருக்க பார்க்குறீங்களா? எம்ஜிஆர் வந்து ஆ சூப்பராக இருக்கே, எங்கேயா வாங்க, எப்படியா வாங்க, அப்படியே உங்கப்பா பளபளன்னு இருக்கேன். அப்படியா சார் அந்த பாட்டு கேட்குறீங்க, போடு போடு போடு. அப்படி பாட்டை போட்டு அது எப்படின்னா தட்டினா மெதுவாக திறக்குமா, மெதுவாக மூடுமா. நம்ம ஒன்றுமே பண்ண அவ்வளோ சாப்பிட்டா போட்ட உடனே நிலவு ஒரு பெண்ணாக அந்த பாட்டு அப்படியே சுத்துதான் தேட்டரில். உழவுகின்ற அழகோ அழகோ அழகோ. என்ன சூப்பரா இருக்கு, எவ்வளோ ஆ சேச்சா இந்த எவ்வளோ சேச்சா இப்படி சேச்சா சூப்பர் சூப்பர் நல்லா இருக்கு நல்லா இருக்கு, சரி நம்ம செட்டு எடுத்துட்டு வரேன் அப்படின்னா கட் பண்ணால் தலைவர் ஒரு செட்டு எடுத்துட்டாரு. சின்ன டெம்மி செட்டுன்னு சொல்லுவாங்க. அப்படி அமுத்தினா பட்டாக்குன்னு ஓப்பன் ஆகும். அதில் போட்டு பாட்டை கேட்டார், நிலவு ஒரு பெண்ணாகி உலகுகின்ற சூப்பரா இருக்கியா சூப்பரா இருக்கியா. உடனே எம்எஸ்சி சொன்னாரா, நான் எந்த செட்டில் பாட்டு போட்டு கேட்கணும், நீ அதில் போட்டு பாட்டு கேட்டு நல்லா இருக்கேனா? தலைவர் சொன்னாரா, என்னோட ரசிகன் ரிக்ஷா ஓட்டுறவன், என்னோட ரசிகன் போஸ்ட் ஓட்டுறவன், என்னோட ரசிகன் செருப்பு தைக்கிறவன், என்னோட ரசிகன் ஏழ்மையானவன், என்னோட ரசிகன் வறுமையில் உள்ளவன். அதைத்தான் நான் நினைக்கிறோம். அவன் எதுல பாட்டு கேட்கறானோ அதில் தான் நான் கேட்கணும்னா இதுதான் சார் ஹீரோஸ். ஹீரோஸ் இவர் ஹீரோஸ் எவன் இருக்கா?